மாடு மேய்க்கிறது என்பது இப்போ ஒரு பொண்ணு கூட சொன்னா, அந்த தீகா கட்சியில் ஒருத்தி இருக்காளா, அவ பேர் என்ன, ஏதோ மதுவதனியா மதிவதனியா மதிவதனியா அவ கூட சொல்றாரு, சீமான் பிள்ளைகள் 2 பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் ஆடு மாடு மேய்க்க சொல்லுவாரா? ஆடு மாடு மேய்க்க சொல்லுங்களேன், எங்களை மட்டும் ஆடு மாடு மேய்க்க சொல்லுவாங்க. மூதேவி இன்னைக்கு சொல்றேன், ஏ மதிவதனி மூதேவி என்ன? அதாவது எங்க வீட்டில் 4 பட்டதாரி, 4 பட்டதாரி 15 படிச்சு முடிச்சு 15 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு என் பையன் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கான், இன்ஜினியரிங் முடிச்சிட்டு. வேலை கொடுக்கறதுக்கு வக்கு இல்லை இந்த தமிழக அரசுக்கு, படித்தவர்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கு வக்கு இல்லை. அப்ப நாங்க என்ன சொல்றோம், அது ஒரு தொழில், வருஷ வருமானம். இதை போய் நீ ஆடு மாடு மேய்க்கிற, ஆடு மாடு மேய்க்கிற, ஆடு மாடு மேய்க்கிற கேவலமா? நீ திங்கிறல்ல, நல்ல கறியா திங்கிறல்ல, ஞாயிற்றுக்கிழமை திங்கிறல்ல, அப்ப நாங்க தானடா வளர்த்து தரணும். அந்த நீ பால் குடிக்கிறல, ஒரு நாளைக்கு 4 தடவை பால் குடிக்கிறல, அப்ப நாங்க தானே வளர்த்து தரணும்.
இந்த ஆடு மாடுகளுக்காக மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமைன்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் வந்து மதுரையில ஒரு மிகப்பெரிய மாநாடு, இதற்கு முன்பு எப்பவுமே இல்லாத அளவுக்கு அதிக எதிர்ப்பு வருது.
ம் ம் சரி,
சீமான் அவர்கள் வந்து பின்னோக்கி எல்லாரையும் அழைத்துட்டு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் திகாவில இருந்து அதிக எதிர்ப்பு வருது.
ம் ம்
நடிகர்கள் அப்புறம் பல பெண்கள் அந்த மாதிரி எல்லாம் பேசுறாங்க.
ம்
நீங்க அந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? மாநாடு எப்படி பாக்குறீங்க? அவங்களுடைய கருத்துக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதாவது சீமான் வந்து இப்போ நான் எதை பற்றி நான் பேச போறேன், எதை பற்றி நான் ஒரு மாநாடு நடத்த போறேன், ஒரு கூட்டம் நடத்த போறேன்னு அவர் அறிக்கை விடுறாரு இல்லையா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி சொல்லிடுறாரு. அப்போ அந்த அறிக்கை கொடுத்த உடனே எதிரிகளுக்கு எவ்வளவு அளவு பாதிப்பு இருக்குமோ அவ்வளவு அளவுக்கு இங்கே எதிர்ப்பு சொல்லுவாங்க. அப்போ பாதிப்பு இருக்குன்னு அர்த்தம் அவங்களுக்கு, புரியுதா? அதாவது எதிரி அவங்களுக்கு வந்து எவ்வளவு பாதிக்குமோ அந்த அளவில் இவருக்கு எதிர்ப்பு கொடுப்பாங்க. இப்போ ஆடு மாடு மேய்க்கிறது என்பது இப்போ ஒரு பொண்ணு கூட சொன்னா, அந்த தீகா கட்சியில் ஒருத்தி இருக்காளா, அவ பேர் என்ன, ஏதோ மதுவதனியா மதிவதனியா மதிவதனியா அவ கூட சொல்றாரு, சீமான் பிள்ளைகள் 2 பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் ஆடு மாடு மேய்க்க சொல்லுவாரா? ஆடு மாடு மேய்க்க சொல்லுங்களேன், எங்களை மட்டும் ஆடு மாடு மேய்க்க சொல்லுவாங்க. அப்போ நான் என்ன சொல்கிறேன், ஏன் நாயே ஆடு மாடு மேய்ப்புன்னு எல்லாருக்கும் உண்மைதான்டா, எல்லாரும் படிக்க சொல்ல தேவி, நான் உனக்கு சொல்கிறேன் கேளு மூதேவி, இன்னைக்கு சொல்கிறேன், ஏன் மதிவதனி மூதேவி. அதாவது எங்கள் வீட்டில் 4 பட்டதாரி, 4 பட்டதாரி படித்து முடிச்சு 15 வருஷம் ஆச்சு. இன்றைக்கி என் பையன் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கான், இன்ஜினியரிங் முடிச்சுட்டு, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு, அவன் வந்து டிப்ளமோ முடிச்சு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சு பையன் மட்டும் இன்றைக்கி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கான். எத்தனை வருஷம்? 15 வருஷமாக வெயிட்டிங் லிஸ்ட்டில். என் மருமகா 6 தடவை எழுதியிருக்கா, TNT public service commission TNPSC 6 தடவை எழுதியிருக்கா, 6 தடவையிலும் என்ன செலக்ட் ஆகலை. உனக்கு வேலை கொடுக்கறதுக்கு வக்கு இல்லை இந்த தமிழக அரசுக்கு, படித்தவர்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கு வக்கு இல்லை. அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், அரசு வேலை இல்லைனாலும் பரவாயில்ல, எதையாவது ஒன்று செய்து பிழைக்கணும்ல, மனுஷன் பிழைக்கணும்ல. ஒரு கல்லூரியில் சேர்றதுக்கு 3 லட்சம் 4 லட்சம் ஃபீஸ் வாங்குற நீ, அவ்வளோ அவ்வளோ கட்சிக்காரன் அவ்வளோ நீ காலேஜ் வச்சிருக்க, கோடி கோடியாக நீங்கள் வசூல் பண்ணுற, நீங்கள் படித்து முடிச்சோன்னு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்க, உனக்கு வேலை கொடுத்துருக்கியா? இருக்காது வேலை கொடுத்துருக்கியா சொல்லு அது முதல்ல. சரி, இந்த டிஎன்பிஎஸ்சி தேர்வு நடத்தி யாருக்காவது ஒருத்தருக்கு வேலை கொடுத்துருக்கியா சொல்லு? யாருமே பாஸ் ஆகலையா?
அவளும் பித்தலாட்டம் பண்றியா நீ? நான் தான் கேட்குறேன். என் மருமக 4 தடவை அவ வந்து பரீட்சை எழுதியிருக்கா. என்ன 4 தடவை தப்பா எழுதுனாடா? என்னடா அதிசயமா இதாக இருக்கு, ஆச்சரியமா இருக்கு. இல்லை வேலை கொடுக்கலாம், வேற ஒரு வேலை கிடைக்கும். இதே மாதிரி இன்னைக்கு லட்சக்கணக்கான மாணவர்கள் பிள்ளைங்களை எழுதுறாங்க. இன்னைக்கு எழுதி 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 அதுலையாவது வந்து டிஎன்பிஎஸ்சி எழுதுவோம் எழுதுன்னு சொன்னா எந்த இதுவுமே பார்க்கறது. பேப்பரை எங்க கொண்டா குப்பையில் போடுறீங்க நீங்க? ஏன்னா டிஎன்பிஎஸ்சி இருக்கு இந்த குரூப் தேர்வு நீங்கள் வைக்கிறீங்களே, அதெல்லாம் நீங்கள் எங்கே கண்காணிக்கிறீங்களா, எங்கே இருக்கிறீங்க? அந்த அந்த பேப்பரை எங்க கொண்டு குப்பையில கொண்டு போடுறீங்க? எங்களுக்கு வெள்ளை அறிக்கை கொடுமோல. டிஎன்பிஎஸ்சியில் இத்தனை பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, அந்த பேப்பரை கூட பப்ளிஷ் பண்ணுடா நீ. அந்த எழுதியிருக்க கொஸ்டின் பேப்பர் அவங்க பதில் எழுதியிருக்க அவ்வளோத்தையும் நீ வந்து முறைப்படி நீ வந்து வெளியே கொடு, வெள்ளை அறிக்கை கொடுத்துக்க சொல்லு. அதெல்லாம் உண்மையாக கண்டிக்கத்தக்கது. அப்போ நாங்கள் ஆடு மாடு மேய்ச்சும் எதே ஆடு மாடு என்பது ஒரு இழிவு இது கிடையாது. ஆடு மாடு என்பது என்ன தெரியுமா? இப்போ எங்கள் நான்லாம் சின்ன பையனாக இருக்கும்போது எங்கள் வீட்டுகளில் வந்து ஆடு மாடுலாம் மேய்ச்சாங்க. ஆடுனா கிட்டத்தட்ட ஒரு 20-30 ஆடு நாட்டு மாடு. திருநெல்வேலியில் எல்லா வீட்லையும் பெரும்பாலும் ஒவ்வொரு விவசாயம் பண்ணுறவங்க வீட்லேயும் ஒரு 20-30 ஆடு மேய்ப்பாங்க. ஒரு 4 மாடு இருக்கும், நாட்டு மாடு. அப்போ அந்த பால் நாங்கள் கறந்து குடிச்சுடுவோம். நாங்கள் வந்து ஆட்டுப்பால் கூட கறந்து குடிச்சிடுவோம். எங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். கறியும் சாப்பிட்டு இப்படிலாம் ஆரோக்கியமாக நாங்கள் இருக்கோம். அது ஒரு தொழில், வருஷ வருமானம். இதை போய் நீ ஆடு மாடு மேய்க்கிற, ஆடு மாடு மேய்க்கிற கேவலமா? நீ திங்கிறல்ல, நல்ல கறியா திங்கிறல்ல, நேற்றுக்கிழமை திங்கிறல்ல, அப்போ நாங்கள் தானடா வளர்த்து தரணும். அந்த நீ பால் குடிக்கிறல, ஒரு நாளைக்கு 4 தடவை பால் குடிக்கிறல, அப்போ நாங்கள் தானே வளர்த்து தரணும். அப்போ ஆடு மாடு மேய்க்கிறது அவ்வளோ இழிவாக பேசக்கூடாதுல்ல. அந்த ஆடு மாடு மேய்க்கிறது இழிவாக பேசாத. இப்போ அவர் வந்து ஆடு மாடுக்கு வந்து மாநாடு நடத்த போறேன்னு சொல்றாரு. அவர் சொன்னா செய்துட்டு போற, உனக்கு என்ன? நீ வேற யாராவது ஒன்று வச்சு நடத்து, நீ ஒரு கழுதை வச்சு நான் நடத்து. அவர் ஆடு மாடு வச்சு மாநாடு போடுறல, நீ கழுதை வச்சு பன்னிக்குட்டி வச்சு போடு, வேற ஏதாவது வச்சு நீ நடத்து. அதுக்காண்டி குறை சொல்லாத. அவரை நீ குறை சொல்லக்கூடிய அளவில் இருந்தா அப்ப அவர் அதை செய்யறது கரெக்டுன்னு தெரியுது உனக்கு. உண்மை இது சரியான வழியில் தான் அவர் செய்துட்டு இருக்காருன்னு தான் அர்த்தம். கேளுங்க. ம் ம்
வியனரசு அவர்களுக்கு தொடர்ச்சியான சீமானை எதிர்த்து பதிவு பண்ணிட்டே இருக்காரு.
ம்
அவருடைய கருத்துக்களை எப்படி பாக்குறீங்க? வேல்முருகன் கட்சிக்கு போனதால இப்படி மாறிட்டாரா, இல்லை வேற ஏதாவது காரணம்?
இப்போ ஐயா வியனரசு அவர்கள் வந்து ஒருங்கிணைந்த நெல்லை மாவட்டத்தை சேர்ந்தவர். தற்சமயம் அது தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிறது. அதாவது 1984ஆம் ஆண்டு தான் தூத்துக்குடி மாவட்டம் திருநெல்வேலியிலிருந்து தனியாக பிரிக்கப்பட்டது. அதன் பிறகுதான் அவர் இருக்கக்கூடிய ஸ்ரீவைகுண்டம் பகுதி, ஆழ்வார் திருநெல்வேலி பகுதி பிரிக்கப்பட்டது. அவர் வந்து ஒரு தமிழ் தேசியத்தில் ஒரு நல்ல மனிதர். நான் அதை குறை சொல்வதற்கில்லை. கிட்டத்தட்ட என்னுடைய வயது இருக்கும் அவருக்கும், கிட்டத்தட்ட அவருக்கு சரியான வயசு என்னன்னு தெரியல, கிட்டத்தட்ட என்னுடைய வயது இருக்கும் அவருக்கு. ஒரு தமிழ் மொழியில் ரொம்ப ஈர்க்கப்பட்டவர். தமிழை பற்றி ரொம்ப ஒரு தீர்க்கமான ஒரு முடிவெல்லாம் எடுக்கக்கூடிய ஆள். தமிழ் தேசிய பற்றி பேசக்கூடிய ஆள். பிரபாகரனை ஆதரிக்கக்கூடியவர் அவர். இல்லை என்று மறுக்கு இல்லை, ஒன்றுமில்லை. ஆனால் சீமானோடு கைகோர்த்து இருந்தார். இது எதனால் இன்றைக்கு வெளியே போயிட்டார் என்று சொன்னால் அவரே வாயாலே சொல்லியிருக்கிறார். கடந்த 2024 பாராளுமன்ற தேர்தலிலே தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியை நான் கேட்டிருந்தேன்.
தம்பி செந்தமிழன் சீமான் எனக்கு தரவில்லை, அதனால் நான் வேல்முருகனிடம் போய் சேர்ந்து கொண்டேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் ஒரு பேட்டியிலே சொல்லியிருக்கார். அந்த பேட்டியை நான் எடுத்து வச்சிருக்கேன், நான் வேணா ஆதாரத்தை காட்டுறேன். ஐயா வியனரசு அவர்களே, நான் உங்களை மதிக்கிறேன். நீங்கள் போடுற வீடியோக்களெல்லாம் நான் நல்லா பார்ப்பேன். கிட்டத்தட்ட நீங்களும் அரசியலில் தமிழ் தேசியத்தில் இருந்திருக்கீங்க. உங்களை விட நான் அதிகமாக அரசியல் இருந்திருக்கேன். உங்களோட நீங்கள் தமிழ் தேசியத்தில் எத்தனை ஆண்டுகள் இருந்திருக்கீங்களோ அதை விட அதிகமாக நான் அந்த அரசியல் இருந்துட்டு இருக்கேன் இன்றைக்கு வரைக்கும். அதனால் எல்லாம் தெரிந்தவன் நான். தமிழ் தேசியத்தை பற்றியும் தெரிஞ்சவன், தமிழக அரசியலை பற்றி தெரிஞ்சவன், அகில இந்திய அரசியலை பற்றி நான் தெரிஞ்சவன். ஆனால் நீங்கள் என்ன ஒன்று, நமக்கு பிடிக்கவில்லை என்றால் ஒருவர் ஒதுங்கிக் கொள்ள வேண்டும். சீமான் உங்களுக்கு எதிரி அல்ல. சீமான் செந்தமிழன் சீமான் உங்களுக்கு துரோகி அல்ல. அவர் யாருக்கும் துரோகி அல்ல, யாருக்கும் எதிரி அல்ல. நீங்கள் ஒரு பாராளுமன்ற தொகுதி நமக்கு வேட்பாளராக நிற்பதற்கு நம்மளுக்கு சீட் தரலங்கிற ஒரே காரணத்துக்காண்டி நீங்கள் அங்கே போயிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். இப்போ வேல்முருகன்ட்டு போய் சேர்ந்துருக்கீங்க. வேறு யாரெல்லாம் சேர்க்கணுமோ அந்த கட்சியில் யாரெல்லாம் இருந்து 1-2 பேர் வெளியே போனாங்க இல்லையா, நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியே போனவர்களாம் அவ்வளோ பேரையும் ஒன்றா இணைச்சி சேர்த்துக்கிட்டு சீமானுக்கு எதிராக குரல் கொடுன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு எங்கே இருந்தெல்லாம் சப்போர்ட் வருது, எங்கே இருந்தெல்லாம் காசு வருதுன்னு எங்களுக்கு தெரியும். புரியுதா? அது மட்டும் இல்லை, நீங்கள் சீமானை பற்றி ரொம்ப அவதூறு பரப்புற அதாவது திமுக காரணவழியும் படுமோசமாக நீங்கள் ஆயிட்டீங்க. இப்போ ஐயா வியனரசு அவர்களே, நீங்கள் ஒரு முறை சிந்திச்சு பாருங்க. பழைய நினைவுகள்லாம் ஞாபகப்படுத்தி பாருங்க. நாம் சீமானோடு இருக்கும்போது எப்படி இருந்தோம், என்னவென்னெல்லாம் பேசிக்கொண்டோம், பழகி கொண்டோம். இப்போது இப்படி சேரை வாட்டி தூற்றுகிறோமே, அவர் மீது பொய் பிரச்சாரம் செய்கிறோமே, உங்களுக்கு மனது கொஞ்சமாவது உறுத்தவில்லையா? மனது உறுத்தணும், மனது உறுத்தணும். ஏன்னா சீமான் உங்களுக்கு எதுவுமே இடைஞ்சல் செய்யவில்லை. ஆனால் நீங்கள் இன்றைக்கு செய்யக்கூடிய அத்தனை ஒரு மீடியாக்காரர்கிட்ட உட்கார்ந்துட்டு நீங்கள் என்ன ஒரு நாளைக்கு ஒரு பேட்டி கொடுத்துட்டீங்க. சீமான் அப்படிப்பட்டவர், சீமான் இப்படிப்பட்டவர். சீமானோடு நீங்கள் இருக்கும்போது உங்களுக்கு அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர் தோணவில்லையா? ஏன் வெளியே வந்தவுடன் உங்களுக்கு தோன்றுகிறது? சீமான் வந்து இன்னைக்கு ஆதரவு பெறுகிறது என்ற காரணத்திற்காக உங்களை போன்றவர்களை வைத்துதான் அவன் திமுக காரன் செய்து கொண்டிருக்கிறான். அவருக்கு எதிராக என்னென்ன பிரச்சாரம் பண்ணணுமோ, செந்தமிழன் சீமானுக்கு எதிராக நாம் தமிழர் கட்சிக்கு எவ்வளவு எதிராக அவதூறு பரப்ப முடியுமோ அவ்வளவு நீங்கள் பரப்புங்கள் பரப்புங்கள் என்று பல்லாயிரக்கணக்கான பேர்களுக்கு காசு கொடுக்குறான். அது மட்டும் இல்லை, பல மீடியாக்களுக்கு கோடிக்கணக்கான பணம் செலவழிச்சிட்டு இருக்கான். அதனால நீங்க செந்தமிழன் சீமானோடு அத்தனை காலங்கள் நீங்கள் இருந்திருக்கிறீர்கள். அதை பற்றி கொஞ்சமாவது நீங்கள் கொஞ்சம் யோசிக்க வேண்டும், நினைத்து பார்க்க வேண்டும். இனிமேலாவது அவரை பற்றி அவதூறு பேசுவதை கொஞ்சம் நிறுத்திக் கொள்ளுங்கள்.